விநாயகருக்கு அருகம்புல் ஏன் பிரியமானது? அதை உணர்த்தும் கதைதான் இது. வாங்க பார்க்கலாம். இந்திரன் முதலான தேவர்களை அப்படியே விழுங்கிவிட வந்தான் யமனின் மகனான அனலாசுரன் என்ற அரக்கன். தேவர்கள் பயந்து ஓடிச் சென்று விநாயகரிடம் முறையிட்டார்கள். விநாயகர் அனலாசுரனுடன் போரிட்டு கடைசியில் அவனை அப்படியே எடுத்து விழுங்கிவிட்டார். அதனால் விநாயகர் உடலும் பெரும் வெப்பத்தால் சூடானது. விநாயகருக்கு ஏற்பட்ட அந்த வெப்பத்தை போக்க சித்திரன் பூத கிரணங்களால் அமுதமூற்றினான். சக்தியும் புத்தியும் தம் குளிர்மேனியால் ஒத்தடம் கொடுத்தார்கள். திருமால் தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்தார். வருணன் மழை பொழிந்து விநாயகரை தண்ணீரால் அபிஷேகம் செய்தான். இவ்வாறாக பலரும் பலவிதமாக பணிவிடைகள் செய்தும் வெப்பம் அகலவில்லை. கடைசியாக மகரிஷிகளும் முனிவர்களும் வந்து கூடி அருகம்புல்லை கட்டுக்கட்டாக அரைத்து விநாயகர் மேல் சாற்றினார்கள். அருகு ஊறிய மூலிகை நீரை அவர் மேல் ஊற்றி நீராட்டினார்கள். பின்னர் இரண்டிரண்டு அருகருகாக எடுத்து விநாயகருக்கு நாமாவளி கூறி அர்ச்சனை செய்தார்கள். அதனால் அவருக்கு அனலாசுரன் விழுங்கிய வெப்பம் தணிந்தது. அன்று முதல் அருகம்புல் விநாயகருக்கு பிரியமானது. அதனால் உலக முதல் பொருளுக்கு உலகின் முதல் பிறப்பின் புல்லையே சாற்றி வழிபாடு செய்கிறார்கள். பல பிறவிகளை கடந்த ஆன்மாக்கள் மழை வழியே வந்து அருகம்புல்லின் நுனியில் துளிர் நீரில் பொருந்தி பசு வயிற்றுக்கு சென்று பின் எருவாகி உரமாகி பயிர் பச்சைகளுக்குள் சென்று உணவாகி மனிதர்கள் உண்ணும் உணவில் சென்று ஆண்களின் உயிர்நிலையில் சென்றமர்ந்து உயிரணுவாகி பின்பு பெண் கர்ப்பத்திற்குள் சென்று பிள்ளையாகி மனித பிறவி பெறுகின்றது. இத்தகைய சிறப்புடையது அருகம்புல். ஓரிடத்தில் முளைத்து கொடி போல் நீண்டு 6 இடங்களில் கிளைத்து வேரூன்றி வாழும் தன்மையுள்ளது அருகு. இந்த தன்மையால் தான் அது அருகு என்றே அழைக்கப்பட்டது. அதுபோல மூலவாயுவானது மூலாதாரத்தில் இருந்து எழுந்து சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என 6 இடங்களில் படிப்படியாக பிரவேசித்து இறுதியாக சஹசிராரம் என்ற இடத்தில் சென்று முழு நிலையை அடைகின்றது. இதுவே குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. 6 இடங்களில் கிளர்ந்தெழும் குண்டலினி யோகத்தின் மூலக்கடவுள் விநாயகர் என்பதால் 6 இடங்களில் கிளைத்து எழும் அருகு அவருக்கு அணிவிக்கப்படுகின்றது. இதனால் விநாயகருக்கு அருகம்புல்லில் அர்ச்சிப்பதால் அவர் யோக நிலையில் நம்மை முன்னேறச் செய்வார் என்கின்ற இந்த ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.